அனைவருக்கும் என் மாலை வணக்கங்கள். ஒரு நாட்டை ஒரு நாட்டை வழி நடத்துறவங்கள தேச தலைவர்னு சொல்லுவாங்க. ஒரு குடும்பத்தை வழி நடத்துறவங்கள குடும்ப தலைவர்னு சொல்லுவாங்க. மாணவர்களை வழி நடத்துறவங்கள மட்டும்தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மாணவ தலைவர்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு தேசத்தை ஒரு ஒரு தேசத்தை வழி நடத்தக்கூடிய அந்த தேச தலைவர் இருக்காங்களே, அவங்க பார்த்தீங்கன்னா எந்த காரணத்துக்காகவும் மக்கள்களை நேரடியாக போய் எல்லா டைமும் சந்திக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கீழே என்ன பண்ணுவாங்க, எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் அந்த மாதிரி சில பதவிகள் வகிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, டேரெக்டாக போய் மக்களை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒரு குடும்ப தலைவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மேக்சிமம் அவங்க குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய ரெண்டு மூணு பேரை மட்டும்தான் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு மாணவ தலைவராக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரே டைமில் நிறைய மாணவர்களை ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபேஸ் பண்ணி அவங்கள வழிநடத்தக்கூடிய ஒரே ஒரு திறன் நமக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு நல்ல தலைமை பண்பு உள்ள ஆசிரியர்களை மட்டும்தான் மாணவர்கள்ட்ட இருக்கக்கூடிய புது புது சிந்தனைகளை நம்மளால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா தட்டி வெளியே எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ அப்படிப்பட்ட தலைமை பண்புகளை பற்றி சில விஷயங்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பா என்ன பார்க்கணும் அப்படின்னா ஒரு நல்ல தலைமை பண்பு உள்ள ஆசிரியர்கள்ட்ட என்ன இருக்கணும் அப்படின்னா தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆற்றல் இருக்கணும். தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆற்றல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு ஸ்டாஃப் என்ன பண்ணணும் அப்படின்னா தான் மேலே ஒரு அட்டென்ஷன் மாணவருக்கு வரணும். அது எப்படி வரும் அப்படின்னா இப்போ ஜென்ரலாக ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு ஸ்டாஃப் உள்ளே வராங்க அப்படின்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஸ்டாஃபுக்கு குட் மார்னிங்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸு பயத்தில் குட் மார்னிங் சொல்லுவாங்க, ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸு மரியாதையினால் குட் குட் மார்னிங் சொல்லுவாங்க. பயம், மரியாதை, இந்த ரெண்டுக்குரிய டிஃபரன்ஸ் தான் தாக்கம். பயங்கிறது நம்மளை பார்த்து வர்றது, மரியாதைங்கிறது நம்ம போர்டில் எடுக்கக்கூடிய நம்மளோட ஸ்கில்லை வச்சு வர்றது. பயத்தினால வரக்கூடிய அந்த குட் மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா நாலு வருஷம் நம்ம சப்ஜெக்டை முடிச்சுட்டு பையன் வெளியே போனதுக்கப்புறம் அதே குட் மார்னிங் வராது. அதுவே மரியாதையினால ஒரு பையன் நமக்கு குட் மார்னிங் சொல்கிறான் அப்படின்னா நாலு வருஷம் முடிச்சுட்டு உள்ளே வந்தாலும் அதே குட் மார்னிங் திரும்பி நம்மக்கிட்ட பண்ணுவான். ஸோ அந்த தாக்கம் வந்து மாணவர்கள்ட்ட ஏற்படுத்துறதுக்கு ஒரு ஆசிரியரால் மட்டும்தான் முடியும். அடுத்து இன்னொரு தாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாணவன் இருக்கான் அப்படின்னா எல்லா மாணவர்களையும் ஒரே குழுவாக கேங் கேங்காக ஒன்றா ஃபார்ம் பண்ணி அவனுக்கு சின்ன சின்ன விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும். அப்படி சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு சில பையன் வந்து நல்லா படிக்காதவன் இருப்பான், நல்லா படிக்காதவனும் இருப்பான். ஆசிரியர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு இடத்துல ஒரு கூச்சம் இருக்கும். அப்போ மாணவர்களை ஒரு குழுவாக சேர்க்கும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா அவனுக்கு அந்த கூச்சம் போயிட்டு நல்லா படிக்கக்கூடிய பையன்கிட்ட கேட்டு படிச்சுக்குவான். அப்போ இதே ஆட்டிடியூடு அவனுக்கு எங்கே வரும் அப்படின்னா முடிச்சுட்டு அவன் ஒரு கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணுறான் அப்படின்னா அப்பையும் ஒரு குழுவோடு சேர்ந்து ஒர்க் பண்ணுறான் அப்படின்னா இப்போ நம்ம கற்றுக் கொடுத்தது அங்கே அவனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாணவன் வந்து படிச்சுட்டு மட்டும் வெளியே அனுப்புறது நம்மளோட வேலை கிடையாது. படித்து முடிச்சுட்டு சமுதாயத்துக்கு போகிறான் அப்படின்னா அங்கேயும் அவனை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் நம்ம தான் ஏற்படுத்தி கொடுக்க முடியும். அடுத்து செகண்ட் பாயிண்ட் செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா ஒரு ஆசிரியர்கள் வந்து ஒரு சிறந்த அதிகாரியாக இருக்கணும். அதிகாரி அப்படின்னா அதிகாரம் செலுத்துறதுக்கு மட்டும்தான் அதிகாரின்னு கிடையாது. அதே மாணவன் ஒரு தப்பு பண்ணுறான் அப்படின்னா அந்த தப்பை தட்டி கேட்குற இடத்துல நம்ம ஒரு அதிகாரியாக இருக்கணும். ஒரு மாணவன் வந்து ஒரு கல்லூரிக்குள்ள ஒரு சில பேட் வேர்ட்ஸை யூஸ் பண்ணுறான் அப்படின்னா அந்த பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, அதற்கான இடம் இதுக்கு இல்லை அப்படின்னு மட்டும் சொல்கிறது நம்மளோட வேலை கிடையாது. பேட் வேர்ட்ஸை காலேஜில் மட்டும்தான் பேசக்கூடாது, வெளியில் போயிட்டு பேசிட்டா அது நல்ல வார்த்தை அப்படின்னு கிடையாது. ஒரு நல் ஒரு கெட்ட வார்த்தையை ஒரு மாணவன் எதுக்கு யூஸ் பண்ணுறான் அப்படின்னா, இப்போ ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸுக்குள்ளே ஒரு சின்ன ஃபைட் வருது. அப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து அந்த ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பலசாலியாக இருக்கான் அப்படின்னா இ- இவன் வந்து கொஞ்சம் பலம் கம்மியாக இருக்கானா இவனோட பலத்தை காட்டுறதுக்காக தான் இவன் பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவான். அப்போ கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு கோழைத்தனம் அப்படின்னு நீ மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டான் அப்படின்னா அவன் காலேஜ் உள்ள மட்டும் கிடையாது, காலேஜுக்கு வெளியே போயும் அந்த கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டான். அதுவும் நம்மளோட முக்கியமான ஒர்க்கு தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு ஆசைப்படுங்கள், கனவு காணுங்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக் கொடுக்கணும். என்ன ஆசைப்படணும்? இப்போ ஒரு ஆசிரியரோட ஆசை என்னவா இருக்கும்? ஒரு ஆசிரியர் இல்லை மென்பொருள் எங்கே நீ ஒர்க் பண்ணாலும் அவங்களோட பேசிக் ஆசை என்னவா இருக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒர்க் பண்ணுற இடத்த எந்த அளவுக்கு டெவலப் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு பார்க்கணும். அதுதான் அவங்களோட ஆசையாக இருக்கணும். அந்த சின்ன ஆசை என்ன பண்ணும்? இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா என்ன நான் ஒர்க் பண்ணுற அந்த நிறுவனத்தை மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னா அதற்காக நான் உழைக்க ஆரம்பிப்பேன். அப்படி நான் உழைச்சி என்னோட நிறுவனம் மேலே வந்தது அப்படின்னா அதனால் நான் பெனிஃபிட் அடைவேன், என்னால் நான் சொல்லிக் கொடுக்க என்னோட ஸ்டூடெண்ட்ஸும் பெனிஃபிட் அடைவாங்க. அப்போ மாணவர்களுக்கு என்ன பண்ணணும்? ஆசைப்படுங்கள், கனவு காணுங்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்க வேண்டியது ஒரு ஆசிரியரோட கடமை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னை தாண்டி சிந்திக்கணும். ஒரு ஆசிரியர் என்ன பண்ணணும் அப்படின்னா தன்னை தாண்டி சிந்திக்கக்கூடிய திறனை திறனை மாணவர்களுக்கு எடுத்துகிட்டு போகணும். ஜஸ்ட்டு சுயநலமாக மட்டும் யோசிக்கக்கூடிய மாதிரி ஒரு கேரக்டராக மாணவர்களை என்ன பண்ணக்கூடாது, நம்ம ஊக்குவிக்கக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மாணவர்களுக்கு எப்பயுமே தம் தச ஒரு எப்படி என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு ஆசிரியரால் மட்டும்தான் ஒரு நல்ல மாணவனை உருவாக்க முடியும். ஒரு நல்ல மாணவனால் மட்டும்தான் ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க முடியும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மாணவர்கள் அவன் கூட இருக்கக்கூடியவன் வந்து கொஞ்சம் புவர் ஃபேமிலியாக இருக்கான் அப்படின்னா அவனையும் தன்னோட சேர்த்துக்கிட்டு அவனையும் டெவலப் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிப்பில் கொஞ்சம் பின்னாடி இருக்கான், ஏதோ சில விஷயத்தில் அவன் இவனை விட பின்னாடி இருக்கான் அப்படின்னா அவனையும் தன்னோட சேர்த்து கூடயே கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு பொதுநல சிந்தனையை மாணவர்கள்ட்ட எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஊக்குவிச்சுக்கிட்டே வரணும். அது வந்து அவனுக்கு இப்போ மட்டும் கிடையாது, கல்லு கல்லு காலேஜை முடிச்சுட்டு வெளியே போகும்போது அது அவனுக்கு ஒரு சிறந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கணும். வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்னா மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறதுல மிக முக்கிய முன்னோடியாக இருக்கிறது ஆசிரியர்கள் தான். நம்ம என்ன மாதிரி ஹேபிட்ஸை காலேஜுக்குள்ளே நம்ம பழ பழகுவோமோ அதே ஹேபிட்டை தான் நம்மக்கிட்ட பாடம் கவனத்துக்கு கற்றுக்க ஸ்டூடெண்ட்ஸு கவனிச்சுக்குவாங்க. அதே சமயம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முழு கட்டுப்பாட்டோடு இருக்கணும். முழு கட்டுப்பாடுனா சுய ஒழுக்கம் நம்மக்கிட்ட கம்பல்சரி இருக்கணும். நம்ம சுய ஒழுக்கமாக இல்லாத பட்சத்தில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மாணவனை நம்ம சுய ஒழுக்கமாக நம்மளால் பழக்க முடியாது. நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, ஹேர் ஸ்டைலு, நம்மளோட பழக்க வழக்கம், காலேஜுக்குள்ளே நம்மளோட ஆட்டிடியூட் எப்படி இருக்குது, நம்மளை விட ஹையர் ஆஃபீஸர்ஸ்க்கு நம்ம என்ன மரியாதை கொடுக்குறோம், இது எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியை கற்றுக் கொடுக்கணும். நம்மளை விட ஹையர் ஆஃபீஸர்ஸ் ஒரு இடத்துல வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுத்தாதான் நம்ம உள்ளே போகும்போது மாணவன் நமக்கு மரியாதை கொடுப்பான். நம்ம அதை கரெக்டாக பண்ணலை அப்படின்னா இவரு ஒரு ஸ்டாஃபு ஒரு ஹையர் ஆஃபீஸருக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னா அந்த விஷயத்தை தான் என்ன பண்ணுவான் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க ஸ்டூடெண்ட்ஸும் ஃபாலோ பண்ணுவான். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்க வேண்டியது முக்கியமான பொறுப்பு நம்மக்கிட்ட தான் இருக்குது. அடுத்தது என்ன பண்ணால் மற்றவர்களை கவர்வது. மற்றவர்களை கவர்வது அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு அழகான ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிட்டு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் போட்டுட்டு ஷூ போட்டுட்டு வந்துட்டு நின்னோம் அப்படின்னா மற்றவங்க முன்னாடி நமக்கு ஒரு அட்ராக்டிவாக தெரியும். அது மட்டும் கவர்றது கிடையாது. மற்றவர்களை கவருவது அப்படின்னா பேச்சாலும் செயலாலும் நம்ம எப்படி மற்றவங்களை கவருவோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். பேச்சு செயல்லாம் சும்மா பேசிட்டு போகிறது மட்டும் கிடையாது. நம்ம போய் ஒரு இடத்துல கிளாஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னா அந்த ஒன் ஹவர் அந்த ஸ்டூடெண்ட்டை நம்ம என்கேஜாக வச்சுக்கிறது தான் நம்மளோட நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளை பார்த்து அட்ராக்ட் ஆகும். நம்ம உள்ளே போயிட்டு டாப்பிக்கை பற்றி கொஞ்சம் நேரம் பேசிட்டு டாபிக் இல்லாமல் சும்மா ஜென்ரலாக வேறு ஏதாவது ஒரு விஷயம் பேசணும், அது யூஸ்ஃபுல்லான விஷயமா பேசணும். அந்த ஒன் ஹவர் டைமை ஓட்டிட்டு வரணும் அப்படிங்கிற செயலோடு நம்ம உள்ளே போகிறோம் அப்படின்னா அப்போ மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம மேலே ஒரு குட் இம்ப்ரெஷன் மாணவனுக்கு எப்பயுமே வராது. அப்படி இல்லை அப்படின்னா மாணவர்கள் என்ன பண்ணுவ மாட்டான், நம்மளை பார்த்து சில விஷயங்களை கற்றுக்க மாட்டான். ஸோ மற்றவர்களை கவருவதிலையும் நம்ம ஆசிரியர்களை எப்பொழுதும் ஒரு முன்னோடியாக இருக்கணும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மற்ற மாணவர்களை வந்து எல்லா விஷயத்துலையும் பங்கு பெற செய்யணும். பங்கு பெற செய்கிறதா என்ன, இப்போ ஒரு கல்லூரி மாணவன் இருக்கான் அப்படின்னா படிக்கிறது மட்டும்தான் அவனோட வேலையாக இருக்கக்கூடாது. அதை தவிர்த்துட்டு விளையாட்டு போட்டிகள், பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, நிறைய விதமான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா மாணவனை நம்ம தான் என்ன பண்ணணும், தூண்டணும். போய் ஒவ்வொருத்தரோட ஸ்கில் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவனோட அந்தந்த ஸ்கில்லுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த போட்டிகளில் அவனை ஒரு சில பேர் என்ன பண்ணுவான் அப்படின்னா ஒரு நல்ல கவிதை எழுதுறவன் கவிதை எழுத திறமை இருக்கும். ஆனால் நம்ம எழுதுகிற கவிதை அவனுக்குள்ளேயே வச்சுருப்பான் ஒழிஞ்சு அதை வெளியில் காட்டிக்க மாட்டான். வெளியில் காமிக்கிறதுக்கு அவன்கிட்ட என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு கூச்ச சுபாவம் இருக்கும். அது மனி எல்லா மனிதர்கள்கிட்டமே இருக்கும், எல்லா மாணவர்கள்கிட்டமே இருக்கும். அந்த கூச்ச சுபாவத்தை போக்கி அவனை கூட்டிகிட்டு வந்து உன்னால் முடியும், உன்னால் பண்ண முடியும்டான்னு சொல்லி அவனை என்கரேஜ் பண்ணணும். அப்படி என்கரேஜ் பண்ண என்கரேஜ் பண்ண தான் என்ன பண்ணுவான் அப்படின்னா மாணவர்களோட ஒட்டுமொத்த திறமையுமே நம்மளால் வெளியில் கொண்டு வர முடியும். அடுத்தது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தொலைநோக்கு பார்வை. என்னைக்குமே ஆசிரியர்கள்ட்ட என்ன இருக்கணும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய தொலைநோக்கு பார்வை இருக்கணும். நான் இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னா அந்த முடிவு இன்னைக்கு மட்டுமான முடிவாக இருக்கக்கூடாது. இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு இதே முடிவு எனக்கு கரெக்டான முடிவு தான் அப்படிங்கக்கூடிய ஒரு தெளிவின்மை எனக்கு வரணும். இப்போதைக்கு ஒரு ப்ராப்ளம் ஆகுது, இப்போ நான் ஒரு சொல்யூஷன் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த சொல்யூஷன் இன்னையோட முடியக்கூடிய சொல்யூஷனாக இருக்கக்கூடாது. அது என்ன மாதிரியான சொல்யூஷனாக இருக்கணும் அப்படின்னா இன்னும் அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கும் அந்த சொல்யூஷன் கரெக்டான சொல்யூஷன் தான் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வை என்றைக்குமே ஒரு சிறந்த ஆசிரியர்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாணவர்களை பொது விஷயத்தில் கலந்துக்க வைக்கணும். பொது விஷயம் அப்படின்னா என்ன அப்படின்னா அரசியலில் மாணவர்கள் கம்பல்சரி பங்கெடுக்கணும். அரசியலுங்க ஒன்று தெரிஞ்சால் மட்டும்தான் ஒரு நல்ல தலைவர்களை மாணவர்களால் உருவாக்க முடியும். அரசியல் வேணாம் அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் என்ன பண்ண முடியும் அப்படின்னா நமக்கேற்ற தலைவர்களை மாணவர்களால் உருவாக்கவே முடியாது. அதுவும் ஒரு விதமான பொது செயல். அது மட்டும்தான் பொது விஷயமா? கிடையாது. ஏழை எளிய மாணவர்களுக்கு அந்த மாணவர்களால் முடிஞ்ச வரைக்கும் என்ன அளவுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அதையும் சொல்லித் தரலாம். என்சிசி, சோசியல் ஆக்டிவிட்டீஸ், எல்லா ஆக்டிவிட்டீஸ்லையும் வந்து மாணவனை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அவனாவே அதை ஒரு சில மாணவர்கள் என்ன பண்ணுவான் அப்படின்னா பிறந்து வரும்போதே அவனுக்கு சில விஷயங்களை ஈடுபாடு இருந்திருக்கும், அதை செய்வான். ஒரு சில மாணவர்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்தா அதை செய்வான். அப்போ ஒரு மாணவன் உள்ளே போகும்போது அவன் கூட என்ன பண்ணுவான், என் ஃப்ரெண்டு போகிறான் நானும் போகிறேன் அப்படின்னு ஒன்று ரெண்டாகும், ரெண்டு நாலாகும், அந்த நாலு நிரம்பி நானூறு ஆகும். ஒரு சிறந்த சமுதாயம் அதை வச்சு தான் உருவாகும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கவனம் சிதறக்கூடாது. கவனம் சிதறக்கூடாது. கவனம் சிதறக்கூடாதுன்னு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நான் ஒரு வகுப்பில் கிளாஸ் எடுக்கிறதுக்காக போகிறேன் அப்படின்னா எந்த காரணத்துக்காகவும் நான் மொபைல் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. நான் ஒரு டைம் கிளாஸில் மொபைல் ஃபோனை சைலண்டில் போடாமல் வச்சு நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நான் பண்ணுற அதே பழக்கம் நாளைக்கு மாணவன் எனக்கு தெரியாமல் யூஸ் பண்ணுவான், அடுத்து தெரிஞ்சுட்டு யூஸ் பண்ணுவான். ஸோ எந்த காரணத்துக்காகவும் கவனம் சிதறக்கூடாது. அதே சமயம் என்ன பண்ணணும் அப்படின்னா நிதானமான சில முடிவுகளையும் எடுக்கணும். Thank you.